இது மாதிரி வந்து பல முறை வந்து கலைஞர் வந்து கருணாநிதி வந்து பணம் வாங்கிட்டு போயிருக்கார்.
ம்.
அப்போ வந்து சிங்காநல்லூரில் வந்து இவர் ஒரு ரூமில் இருந்தார்.
ம்.
யாருங்க? கலைஞர்.
ம்.
அப்போ வந்து பாட்டு எழுதிட்டு வசனம் எழுதிட்டு சிங்காநல்லூரில் ஓலம்பஸ்ன்னு ஒரு இடம் இருக்குது சிங்காநல்லூரில், அதில் தான் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தார்.
ம். ம். ம்.
அப்போல்லாம் ரொம்ப வறுமை. அப்போல்லாம் ஒன்றும் ஒரு பாட்டு எழுதுனா கலைஞர் கருணாநிதிக்கு ரொம்ப வறுமை.
யாருக்கு வறுமைன்றீங்க? ஓ! சரி. ம்.
அது ஒரு பாட்டு எழுதினாலும் வசனம் எழுதினாலுமே 25 ரூபாய் 50 ரூபாய் எவ்வளோ தான் தருவாங்க, அதுக்கு மேலே தரமாட்டாங்க.
ம். ம்.
பராசக்தி வந்து வசனத்துக்கே 200 ரூபா தான் வாங்கினார், அதுக்கு மேலே இல்லை.
ம். ரூ. 200 அன்னைக்கு பெரிய தொகைல்ல.
பெரிய தொகை, பெரிய தொகை, பெரிய தொகை.
ம்.
அந்த பராசக்தி எடுத்தவர் வந்து தயாரிப்பாளர் வந்து பி பெருமாள் முதலியார், எங்கள் அப்பா பேர், அதனால் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம். ம்.
அவர் தான் ப்ரொடியூசருங்க.
ம்.
அப்போ அந்த படம் எடுக்கும்போது 200 ரூபா சம்பளம் இருக்குது.
ம்.
மனோகரா எடுக்கும்போது 500 ரூபா சம்பளம்.
ம்.
அப்புறம் எம்ஜி மந்திரி குமாரி எடுத்தார், அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் கூடும். இருந்தாலும் அவருடைய வாழ்வாதாரத்துக்கு இதெல்லாம் பத்தலை.
பத்தல. சரி.
ஏன்னா இவர் கொஞ்சம் சுகபோகி. அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னா, இவர் வந்து அடிக்கடி வந்து கோபி வருவார், கலைஞர் வருவார்.
ம். ம்.
இவர் வந்து அந்த ராபின்சன் பூங்காவில் பழக்கமானதில் இவங்க ரெண்டு பேரும் ஒத்த வயசு இருக்கிறனால
ம். உங்க பெரியப்பா அங்க போறப்ப அவங்க பழக்கம் 2 பேரும் ஒத்த வயசு.
பழக்கம், ஒத்த வயசு, அதனால் பழக்கமாயிடுச்சு.
ஆ சரி. ம்.
அப்போ இவர் அவருக்கு பிடிக்க, அவர் இவருக்கு பிடிக்க நட்பாயிடுச்சுங்க.
ம். ம்.
நட்பானோடனே இவர் பெரிய ஆள் அப்படின்னு தெரிஞ்சிட்டாங்க எல்லாம்.
ம்.
அப்போ என்னன்னா அவர் அங்கேருந்து இங்கே வருவார்.
ம்.
யார்? நம்ம கலைஞர் வருவார், கோபிக்கு வருவாருங்க.
ம்.
2 ரூபா பஸ்ஸுக்கு நேராக வந்து கடையில் வந்து இறங்குவார்.
ம். ம்.
இறங்கிட்டோன்னா பெரியப்பா அங்கே இருப்பார்.
ம்.
வா கருணான்னு தான் கூப்பிடுவார், கருணான்னு சொல்லுவார்.
ம்.
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னா, எங்கள் சித்தப்பா எல்லாம் சொல்லுவார் என்கிட்ட.
ம். ம்.
எங்கள் சித்தப்பா வந்து எங்கள் ஏசிஆர் பெரியப்பாவோட தம்பி.
ம்.
அவர் ஜாயின்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் இங்கே கோயம்புத்தூரில், ஜிஎஸ் சிவராமன் பேருங்க.
ம். ம்.
அவர் என் மேலே ரொம்ப பிரியம். அவர் இதெல்லாம் சொல்லுவார்.
ம்.
சொல்லிட்டு அப்ப இருந்தே நான் திமுக தான் இருந்தேன். நான் எந்த கட்சிக்கும் போகலை.
ம்.
திமுக எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவர் 63ல் வந்து congress கவுன்சிலராக இருக்கும்போது தேசிய நீரோட்டத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்போல்லாம் தெரியாது, சும்மா கொச்சி இது கொடி எடுத்துகிட்டு நான் சத்தம் போட்டுட்டு கேன்வாஸ் பண்ணிட்டு சின்ன வயசு அதில் வந்து அதுதான் அதை வந்து
ம். ம். உங்க சின்ன வயசு ஞாபகம். அது ஆமா, ஆமா. சரி. இங்க வர்றப்ப அந்த கடையில கூப்பிடுறாரு, "வா கருணா" அப்படின்லாம் கூப்பிடுறாரு.
கூப்பிடுவார்.
சரி.
கருணான்னு தான் கூப்பிடுவார்.
ம்.
கருணா வா கருணா வா போன்னு தான் கூப்பிடுவாங்க.
சரி.
ரெண்டு பேரும் ஒத்த வயசு தான்.
ம்.
அப்போ வந்து இவர் ரொம்ப எளிமை, இவருக்கு வேஷ்டி துண்டு கூட இருக்காது.
ம்.
கலைஞருக்கு வந்து அதெல்லாம் இல்லைங்க.
ம்.
ஏன்னா அவர் வாங்குகிற சம்பளம் வந்து இவருக்கு கொஞ்சம் நிறைய பழக்கங்கள் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும் இருக்கிறதுனால அவர் செலவுகள் அவருக்கு அதிகம்.
ம்.
அவருக்கு அந்த வருமானம் போதாது.
ம்.
மந்திரி மாதிரி எடுக்கும்போது கூட அவர் பெரிய அளவு இல்லை அவர்.
ம்.
அப்போ எங்கள் பெரியப்பா இடத்த வந்து பணம் வாங்குவார், வீட்டுக்கு வருவார்.
ம்.
வீட்டுக்கு வந்தார்னா 2 நாள் இருப்பார்.
ம்.
சாப்பிட்டுட்டு போகும்போது 200 ரூபா 300 ரூபா கையில் கொடுத்துருவார்.
ம்.
கொடுத்துட்டு 4 வேட்டி.